வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. இந்த புனிதமான நல்ல தினம் விநாயகர் சதுர்த்தி இல்லைங்களா? ஒரு மிக சக்தி மிக்க ஒரு நாள். இந்த நாளில் நாம் அனைவரும் இணைந்து ஒரு தெய்வீகமான தியானத்தை இயற்றி ஒரு அற்புதமான சிந்தனையை சிந்திக்க இருக்கிறோம். அதாவது இந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய நோக்கம், ஒவ்வொரு மனிதனும் இறை உணர்வை பெற வேண்டும். அந்த இறை உணர்வை பெறுவதற்கு நமக்கு தேவையான ஒரு சக்தி இந்த பஞ்சபூத சக்தி. அப்போ பஞ்சபூதங்களிலிருந்து நாம் ஆற்றலை பெற்றுக்கொண்டு அந்த ஆற்றலினுடைய துணையோடு நாம் இறையுணர்வை பெறுவது என்பது எளியது என்று உணர்ந்த நம்ம முன்னோர்கள் அந்த பஞ்சபூத வழிபாட்டை தான் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த நேரத்தில் நாம் பஞ்சபூதங்களை நன்றியுணர்வோடு வணங்கி இன்று நாள் முழுக்க அந்த எண்ணத்தோடு அந்த நினைவோடு பஞ்சபூதங்கள் தான் அனைத்துமாக வந்திருக்கிறது அப்படிங்கிற அந்த பேருண்மை நிலையை உணர்ந்து பார்க்கின்ற பொருட்கள் உயிர்கள் அனைத்தையும் இறையாக கண்டு அந்த நன்றியை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இந்த தினத்தை நாம் அமைத்து கொள்ளணும். அதுதான் இந்த நாளினுடைய நோக்கம். அதுதான் உண்மையான இறை வழிபாடு. அப்போது இங்கே உங்களுக்கு இன்னைக்கு ஒரு இயற்கையுடைய ஒரு தத்துவத்தை நாம் சிந்தனைக்கு எடுக்கிறோம். அதாவது இறைநிலை என்பது சுத்தவெளி, அது மெய்ப்பொருள், அதற்கு எல்லை கிடையாது. சரிங்களா? இப்போ எல்லையற்ற பரம்பொருள், அது அசைவுக்குட்படாதது. நேற்று மாலை சொற்பொழிவிலே இதை பற்றி சொன்னேன் கொஞ்சம். அப்போ அந்த எல்லையற்ற மெய்ப்பொருள் சிவம், அதுதான் அனைத்திற்கும் ஆதியாக மூலமாக இருப்பது. அது தன்னைத்தானே இறுக்கி இறை துகள்களாக மலர்ச்சி பெறுகிறது. அப்போ அது இறை துகள்களாக மலர்ச்சி பெற்ற போது அந்த காந்த துகள்கள் தான் சக்தி இயக்கமாக ஆற்றலாக செயல்படுகிறது. முதல் இயக்கமற்ற நிலை, இருப்பு நிலையாக இருக்கிற சிவம், அதுவே இயக்க நிலை விண்ணாக இறை துகள்களாக மலர்ச்சி பெறுகிறது. இது சக்தி.
அப்ப சிவம், இன்னொன்று சக்தி, இந்த ரெண்டும் இணைந்த போது அதிலிருந்து உருவானதுதான் முதல்ல வந்த விண் என்று நமக்கு எல்லாம் நல்லா தெரியும். சுத்தவெளியினுடைய சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் சக்தி துகளான இறை துகள்களை சூழ்ந்து அழுத்தும் போது அங்கே விண்ணானது உருவாகுது. அந்த விண் தான் முதல் பௌதீகம். அப்போ விண்ணை சூழ்ந்து அழுத்தும் போது அதுவே காற்றாக, அதுவே நெருப்பாக, அதுவே நீராக, அதுவே நிலமாக என்று பஞ்சபூதங்களாகவும் அந்த இறையாற்றலே மலர்ச்சி பெற்றிருக்கிறது. அதைத்தான் விநாயகர் தத்துவம்னு சொல்றோம். அதற்கு அடுத்த நிலையில அதுவே ஓரறிவிலிருந்து ஆறறிவு உயிராக மாறி அந்த இறை ஆற்றலே காந்தமாகவும் மாறி ஆறையும் உணரக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கிறதால அதற்கு ஆறு முகம் என்றும் காந்த கடவுள் என்றும் முருகர் தத்துவத்தை சொல்லி வச்சாங்க. இப்படி அந்த திருவிளையாடல் புராணம் என்பது இறை ஆற்றலுடைய தன்மாற்றத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல அந்த இறை தன்மையுடைய விளக்கங்களை நிறைய புராணங்கள் இதிகாசங்கள்ல நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நம்ம மூலமான கருத்து நமக்கு வந்து சேராது இருந்ததால நாம் அதை பெரிதாக பயன்படுத்த முடியல. ஆனால் மகரிஷி வந்ததுக்கு அப்புறம் இதை பற்றிய தெளிவை நமக்கு மிக மிக ஆழமாக கொடுத்து இந்த இறைநிலை தான் அனைத்துமாக வந்திருக்கிறது. அது அனைத்துமாக வந்தது மட்டும் இல்லாமல் அது அன்பும் கருணையுமாக இருந்து நமக்கு உதவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ நிலத்தை எடுத்துக்கொண்டால் நிலம் எப்படியெல்லாம் நமக்கு உதவுது அப்படின்னு ஒரு சிந்தனை எடுத்துக்கோங்களேன். நிலம் எப்படியெல்லாம் உதவுது? நிலம்தான் நம்மை தாங்கி கொண்டிருக்கிறது, சரிங்களா? நமக்கான வாழ்விடமாக இந்த நிலம்தான் இருக்குது. நிலத்துல தான் நம்ம வீடு கட்டி வாழ்கிறோம். நிலத்திலிருந்து தான் நமக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஏன் உண்ணுகின்ற உணவு நிலத்திலிருந்து தான் வருகின்றது. உடுத்துகின்ற உடை நிலத்தினுடைய கொடை. சரி, இருக்கின்ற இருப்பிடம், பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அனைத்தும் இந்த நிலத்தினுடைய கொடை என்று தானே நம்ம சொல்லணும், சரிங்களா? அப்ப நிலமாக இருப்பது யார் என்று கேட்டால் இறைநிலை தான் நிலமாக இருக்கிறது. ஆனால் அது நமக்கு நாம் இறையுணர்வு பெறுவதற்கு உதவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரியணும்.
அப்ப நிலம் எந்தெந்த விதத்திலெல்லாம் நமக்கு உதவி கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து அந்த நிலத்தை நன்றியுணர்வோடு வணங்குறோம். நீர் எந்தெந்த விதத்திலெல்லாம் உதவி கொண்டிருக்கிறது, குடிக்கிற தண்ணீராக, நம்ம தூய்மைப்படுத்துவதற்காக, இன்னும் பல்வேறு உணவுப் பொருளாக அந்த நீர் தான் நமக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல நெருப்பு, காற்று, விண் என்ற பஞ்சபூத சக்திகளும் நமக்கு பல்வேறு நன்மைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இதை உட்கார்ந்து நம்ம கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து அப்ப அந்த பஞ்சபூத சக்திகளுக்கு நன்றி கூறக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப இறையாற்றல் தான் இது அனைத்துமாக வந்திருக்குது, இதுதான் நமக்கு உதவி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம முதல்ல ஆழமா புரியணும். அந்த புரிதலோட அந்த பஞ்சபூதத்திற்கு நன்றி கூறக்கூடியது தான் இறை வழிபாடு. பஞ்சபூதங்களை நினைத்து அதை நன்றியுணர்வோடு வணங்கி அதை அதனோட ஒரு சரண்டர், அதுகிட்ட ஒரு சரணாகதி, அதுதான் எல்லாமா இருக்குது இல்லையா? பாருங்க, ஒவ்வொன்றுமே நமக்கு உதவி கொண்டே இருக்கிறது இந்த பிரபஞ்சத்துல. காற்று நமக்கு சுவாசமாக உதவி கொண்டிருக்கிறது, விண்ணு பிரபஞ்ச சக்தியாக உதவி கொண்டிருக்கிறது, இன்னும் நம்ம பார்க்கிற பொருட்கள் எல்லாமே நமக்கு உதவி கொண்டே இருக்கிறது. அப்ப இதைத்தான் மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, அன்பும் கருணையுமாக இறைவன் இருக்கிறான். அன்பு என்பது ஒன்றை தன்னோடு பிடித்து வைத்திருப்பது, கருணை என்பது அதற்கு தேவையானதை கொடுத்து உதவுவதுன்னு மகரிஷி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா பொருட்களும் எல்லா உயிர்களும் நமக்கு உதவி கொண்டுதான் இருக்குது. பட் நாம அந்த இடத்துல என்ன பண்றோம் அப்படிங்கிறது தான் இங்க ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த விழாக்களுக்கு இன்னொரு பேர் பண்டிகை என்று பேர் இல்லையா? அப்ப பண்டம் ஈகை பண்டிகை என்று வந்ததுன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்மகிட்ட இருக்கிற பொருட்களை பிறருக்கு ஈகையாக கொடுத்து அந்த புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய நாள் இந்த பண்டிகைகள், விழாக்கள். சரிங்களா? அப்ப நம்மகிட்ட இருக்கிறது என்னவோ அந்த விஷயத்தை நம்ம பிறருக்கு அளித்து அந்த இறையினுடைய ஆசிகளை பெறக்கூடிய நாள். சரிங்களா? அதுதான் பண்டிகையினுடைய அடிப்படை. ஒன்று, நாம் அவற்றால் பெற்ற நன்மைகளை உணர்ந்து நன்றி தெரிவிப்பது. இன்னொன்று, எல்லாம் வல்ல இறைவனே நமக்கு உதவி கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்த போது நாம் யாருக்கு உதவி செய்ய முடியும், நம்மகிட்ட இருக்கிற எதை கொண்டு உதவி செய்ய முடியும் என்று சிந்தித்து நம்மால் முடிந்ததை பிறருக்கு உதவி செய்து அந்த புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய நாள் தான் இந்த பண்டிகைகள். சரிங்களா? அப்ப அந்த விதத்துல நம்ம பஞ்சபூதங்களை அடிக்கடி நினைந்து அதனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்று அவற்றால் பெற்ற மேன்மையை உணர்ந்து அவற்றுக்கு நன்றி கூறி அவற்றை காப்பாக பெறக்கூடிய ஒரு தன்மை வந்து நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு மிக மிக முக்கியமானது. மறுபடியும் சொல்றேன், நிலத்தை நிலமாக பார்ப்பது என்பது ஒரு சாதாரண பார்வை. பட் நிலம் சாதாரணமாக நிலமாக இல்லை, இறைவனே தான் அந்த நிலமாக வந்திருக்கிறான் என்ற ஒரு தன்மையோடு நம்ம பார்க்கறதுக்கு ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? இது பேச்சு வழக்கில் நாம் எல்லாவற்றிலையும் இறைவன் இருக்கிறான்னு சொல்றது வந்து ஒரு சாதாரண விஷயம். அது எல்லாருமே சொல்லுவாங்க, இறைவன் எல்லா பக்கம் இருக்கிறான்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல போய் சண்டை போட்டிருப்போம். சரிங்களா? ஒருத்தரை குறையா பேசிகிட்டு இருப்போம், ஒருத்தரை குற்றம் கூறுவோம், ஒருத்தர் மேலே பொறாமப்படுவோம், ஒருத்தர் மேலே கோபப்படுவோம். ஆனால் எல்லா பக்கம் இறைவன் இருக்கிறான், எல்லாமாவும் இறைவன் தான் இருக்கிறான்னு சொல்லுவோம். அப்போ என்னன்னா, நம்ம சொல்லுக்கும் நம்மளுடைய செயலுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்குது. இப்போ ஞான மார்க்கத்தில் இருக்கிறவங்க நாம் அந்த சொல்லுக்கும் செயலுக்கும் மாறுபாடு இல்லாமல் செயல்படக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். அப்போ அதற்கு என்ன வேணும் நமக்கு அப்படின்னா, நாம் அதில் சுயமாக சிந்தித்து தெளிவு பெற வேண்டும். அப்போ பஞ்சபூதங்களாக இருப்பது சாட்சாத் இறை நிலையே தான் என்பதை நாம் திரும்ப திரும்ப அந்த தியானத்தின் மூலமாக, அதுக்கு தான் அந்த இறைநிலை தவத்தை வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக சொல்லியிருப்போம் அந்த பயிற்சி முடியும் போது. இப்போ இறைநிலை தவம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த இறைநிலை தான் அனைத்துமாக மலர்ச்சி பெற்றிருக்கிறது என்ற ஒரு உணர்வை நமக்கு அடிக்கடி அடிக்கடி தூண்டிக்கொண்டே இருக்கிறது. அப்ப எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது போல, எந்த பொருள் எந்த தன்மையில் இருந்தாலும் அந்த பொருளினுடைய உண்மையான தன்மை என்பது அது இறைநிலைதான், சுத்த வெளிதான். அப்ப அந்த சுத்த வெளி ஆகிய அந்த இறைநிலையை, அந்த பேரறிவை நாம உணர்வதற்காக ஆழ்ந்த செயல்களிலே ஈடுபடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த போன்ற பண்டிகை நாட்கள். அப்ப இந்த நாட்களிலே நம்முடைய முழு உணர்வையும் நாம் இறையுணர்வுக்காக பயன்படுத்துறது அப்படிங்கிறது நம்மை ஆன்மீகத்தினுடைய ஞானத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்மை கூட்டிகிட்டு போகும். நான் இன்னைக்கு காலையிலேயே நம்ம அதை பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன். பஞ்சபூத நவகிரக தவம் இன்று நாம் மாலை நேரத்தில் கூட நம்ம அதை தான் செய்யலாம். சரிங்களா? செய்வோம். ஏன்னா இன்றைய நாள் நாம் அதை செய்யக்கூடிய அந்த தவத்தினுடைய வலிமை என்பது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
நிச்சயமாக நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா பஞ்சபூத நவகிரக தவம் இன்னைக்கு ஒரு முறையாவது நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் செஞ்சு, இது போன்ற விழா காலங்களில் அப்போ கிரகத்தினுடைய நிலைகளும் நம்ம முன்னோர்கள் எப்படி பார்த்துருக்காங்க அப்படின்னா, இந்த பண்டிகை காலங்களை சும்மா இருக்கிற நாட்களில் செலக்ட் பண்ணலை. இந்த பிரபஞ்ச ஆற்றல் எப்போவெல்லாம் அபரிமிதமான ஒரு சக்தி ஓட்டத்தில் இருக்குதோ அந்த நாட்களைத்தான் முக்கியமாக விழா காலங்களாக நம்ம முன்னோர்கள் வைத்திருக்கிறாங்க. அப்போ இந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். நீங்கள் இன்றைக்கும் இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய நிலைப்பாட்டில் சக்தி ஓட்டம் அதிகமாக இருக்கிற நாட்களில் இன்றைய நாளும் ஒன்றாக இருக்கும். நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தெரியும். அப்போ இந்த தினத்தை நம்ம சரியாக முறையாக இறை நிலையோடு இணைந்து செயல்படுத்தணும். அதே சமயம் அந்த ஈகை என்ற ஒரு தன்மையை நம்ம முழுமையாக பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாளை நாம் வைத்துக்கொள்ளணும். குறிப்பாக நம்முடைய வாழ்த்து மந்திரம் இருக்கு. அந்த வாழ்த்து மந்திரத்தை நாம் முறையாக முழுமையாக பயன்படுத்த வேண்டும். இந்த ஆசிரியர்கள் நீங்கள் யாரை பார்த்தாலும் எப்பொழுதும் நம்முடைய மனதிலே அந்த வாழ்த்து மந்திரம் ஓடிக்கொண்டிருப்பதாக வைத்துக்கொள்ளணும். காலையில் எழுந்தவுடனே நம்ம வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் சொல்கிறோம். அது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு செயல். இருந்த போதும் எப்பொழுதுமே நம்முடைய மனதிலே இந்த மகா மந்திரம் ஓடிக்கொண்டே இருப்பது என்பது ரொம்ப சிறப்பு. நிறைய சிவனடியார்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நமசிவாய மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. எப்பவுமே அவங்களுடைய வாயில அந்த மந்திரம் ஒலித்து கொண்டே இருக்கும். அது அந்த சிவநிலையை அவங்க உணர்வதற்கான ஒரு வழியாக, அதை விட ரொம்ப முக்கியம் தவறான விஷயங்கள்ல தன்னை ஈடுபடுத்தி கொள்ளாத அளவிற்கான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா பொதுவாக மனிதர்கள் எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம உணர்ச்சிகளின் பிடியில சிக்கி கொண்டு இருக்கிறோம். இதுதான் மனிதனுடைய இயல்பாக இருக்குது. மகரிஷி ஒரு இடத்துல சொல்லுவாங்க இல்லையா, உணர்ச்சி அறிவை வெல்வது இயல்பு, அறிவால் உணர்ச்சியை வெல்வது உயர்வு என்று சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு வரக்கூடிய அந்த உணர்ச்சிகள் நம்மகிட்ட இருக்கிற அறிவை வெல்வது என்பது இயல்பு, இயல்பாக நடந்துரும். சரி, அப்போ செல்லு பார்க்க வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அறிவுபூர்வமாக நினைக்கிறோம். பட் உணர்ச்சி மனம் என்ன சொல்லுது, என்ன செய்யுது அப்படின்னா பார்க்க சொல்லுது. அப்போ நீங்கள் எடுத்து பார்க்குறீங்களா இல்லை வேண்டான்னு வைக்கிறீங்களா?
அப்போ எடுத்து பார்க்குறீங்க அப்படின்னா உணர்ச்சி அறிவை வென்று விட்டது. அறிவு வேண்டான்னு சொல்லுது, உணர்ச்சி வேணுங்குது. அப்போ அந்த அறிவை உணர்ச்சி வந்து வென்றுச்சு, இது இயல்பு. ஆனால் யார் அந்த அறிவின்படி நின்று உணர்ச்சியை கட்டுப்படுத்துகிறார்களோ அதுதான் அவங்க உயர்வு. அப்போ அவங்க சும்மா பண்ண முடியுமானா சும்மா பண்ண முடியாது. யாரெல்லாம் தியானத்தை செய்து தன்னுடைய மனதை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாங்களோ அவங்களால தான் என்ன பண்ண முடியும், இந்த உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியும், அறிவுபூர்வமாக செயல்பட முடியும். அதனால தான் யோக பயிற்சியில் நாம் நினைத்தபடி வாழ்வதற்கான முக்கியமான ஒரு விஷயமா வந்து தியானத்தை நமக்கு முறைப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அப்போ இதனுடைய மொத்த சாரம் என்ன அப்படின்னா, நாம் நமக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையை மிக சிறப்பாக இந்த சமுதாயத்திற்காக பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற செய்தியை தான் இந்த நல்ல நாளில் நமக்கு முன்னோர்கள் சொல்கிறாங்க. அப்போ பொருள் இதெல்லாம் இருக்கிறவங்க அதில் கொடுக்கலாம். பட் எல்லோருமே செய்ய வேண்டியது என்னன்னு மகரிஷி சொல்கிறாங்கன்னா, இந்த வையகத்தை நன்றாக வாழ்த்த வேண்டும். இப்போ வையகத்தை நல்லா வாழ்த்தும் போது என்ன நடக்கும்? இந்த வையகத்துக்கு தேவையான எல்லா நன்மையும் நடக்கும், எல்லா உயிர்களுக்குமான நன்மையும் சிறப்பாக நடக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் இன்றைய தினத்தை நாம் ஒரு தெய்வீக தினமாக கொண்டு செல்லணும். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மனைவி நல வேட்பு நாள் விழா என்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சிறப்பாக வந்து பண்ண போகிறோம். எப்போ பண்ண போகிறோம்? வருகின்ற ஆகஸ்ட் 30ஆம் தேதி பண்ண போகிறோம். அந்த நிகழ்வினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வேதாத்திரியம் என்ற ஒரு தெய்வீக கலையை எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு நம்மக்கிட்ட இருக்குது. நாம் அதற்காக பொறுப்பெடுத்து ஆசிரியர்களாக இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம். அது இன்னைக்கு வியாழக்கிழமை, அது இந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தில் எல்லாரும் வீட்டில் இருப்பாங்க, நிறைய கமிட்மெண்ட் இருக்கும் பெண்களுக்கு. ஆண்கள் கூட கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க, பெண்களுக்கு இப்போ வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இவ்வளோ ஒரு சூழல்லையும் இத்தனை பேர் நீங்கள் வந்து கலந்துருக்கிறீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். சரிங்களா? அப்போ நீங்கள் இதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதனால் இன்றைக்கி கலந்துருக்கிற எல்லா ஆசிரியர்களுக்கும் நாம் வந்து பலமுறை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சரிங்களா? அப்போ நம்முடைய கர்ம வினையை போக்குவதற்கான வாய்ப்பு எங்கே பெரிதாக இருக்கும்னா தொண்டு செய்வதில் தான் இருக்கும் இல்லையா? பயிற்சி செய்வதை விட தொண்டு செய்வது ஒரு படி மேலே நம்முடைய கர்மாவை போக்கக்கூடிய சக்தி கொண்டதாக இருக்கும். அப்போ அந்த விதத்தில் இன்னைக்கு இருக்கிற குடும்பங்களுடைய நிலைமை என்பது நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்னைக்கு 100ல் ஒரு 10 குடும்பம் சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு கேட்டாவே அது கேள்விக்குறியா இருக்கு. அப்போ ஏன் அது இல்லை? இப்போ என்ன பிரச்சனை?
ஓகே, அப்போ குடும்பங்களுடைய இன்றைய நிலையை பற்றி நம்ம நிறையா பேசலாம். ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கிறோம். இன்னைக்கு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க இல்லைங்களா? ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாதால வரக்கூடிய பிரச்சனை தான் இத்தனையும். அப்போ உண்மை நிலை தெரியாமல், வினை பதிவு, கர்ம வினை தத்துவம் புரியாமல் இப்போ ஒருவரை ஒருவர் துன்பப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய சூழல் இன்னைக்கு நிலவரதை நம்ம பார்க்குறோம். அப்போ அதிலிருந்து அந்த விஷயத்தை மாற்றி அமைக்கணும்னா அதற்கு ஒரே வழி, மிக எளிய வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிர் கலப்பு தவம்தான். அது சென்ற ஆண்டு நீங்கள் எல்லாருமே செய்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அதுக்கு அதனோட முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும் இல்லையா? இப்போ இருவருடைய உடலிலே ஓடிக்கொண்டிருக்கிற உயிராற்றல் தான் மனமாக மாறி மலர்ச்சி பெற்று நமக்கு என்னவா வருது? எண்ணங்களாக, சொல்லாக, செயலாக வருது. அப்போ இருவரிடையே அந்த உயிர்கலப்பை செய்யக்கூடிய ஒரு தியானத்தை தான் நம்ம வந்து வர்ற 30ஆம் தேதி நடத்த போகிறோம். அப்போ ஒருவருடைய காந்தம் இன்னொருவரோடு பரிமாறப்படும் போது அந்த உணர்வுகள், அங்கே இருக்கிற எண்ணங்கள் அனைத்துமே அங்கே வந்து மாற்றம் பெறும். இது வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மை, சரிங்களா? ஆத்மார்த்தமாக அந்த உயிர்கலப்பில் அவங்க கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க குடும்ப வாழ்வில் இனிமை, அன்பு, விருப்பம் அனைத்தும் ஓங்கி இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். அது இன்னைக்கு இருக்கிற குடும்ப சூழலில் வந்து ஊறுபட்ட பிரச்சனைகளை இன்னைக்கு தம்பதியர்கள் எதிர்கொள்கிறார்கள். ஒரு பக்கம் பொருளாதார பிரச்சனை, முதல் விஷயமா இருக்கிறது பொருளாதார பிரச்சனை. இரண்டாவது குழந்தைகள், மாமனார், மாமியார், நாத்தனார், கொழுந்தியார் உறவுகளில் வரக்கூடிய சிக்கல்கள், சரிங்களா? மூன்றாவது அவர்களுடைய உடல் மனம் சார்ந்த பிரச்சனைகள், சமுதாயத்திலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் என்று பல்வேறு பிரச்சனைகளை இந்த குடும்பம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. அது இன்னைக்கு இருக்கிற கல்வி வியாபாரத்திலே, இன்னும் மருத்துவ வியாபாரத்திலே நம்ம சிக்கிக்கொண்டு நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் பல கோடியை வந்து நம்ம இந்த சொசைட்டி வந்து இதுலேயே உறிஞ்சி எடுத்துக்குது. அப்போ இது போன்ற சூழலில் அந்த குடும்பத்தில் ஒரு நிம்மதி, ஒரு அமைதி, இன்னைக்கு நிறையா பிரச்சனைகள், உடல் நோய்கள் நம்ம பார்க்குற கண்ணுக்கு முன்னாடி, உயிரிழப்புகள், பொருளாதார நஷ்டங்கள், சரிங்களா? அப்போ இது எல்லாம் அந்த குடும்பம் தாங்கி நிற்கணும் அப்படின்னா அதற்கான ஒரு புரிதல் அவங்களுக்கு இருக்கணும். அப்போ மகரிஷியோடைய பயிற்சி எடுப்பவங்களுக்கு நிச்சயமாக ஒரு புரிதல் என்பது தெளிவாக வந்துடும். சரிங்களா? இப்போ நேரடியாக அவங்கள பயிற்சி கூட்டிகிட்டு வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சாத்தியம் குறைவாக இருக்கலாம். பட் இது போன்ற விழாக்களில் நம்ம கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயமா இருக்கும். அதனால் இது ஒரு மிகப்பெரிய புண்ணிய செயல் அப்படிங்கிறத மட்டும் நாம் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு, ஆசிரியர் பெருமக்கள் நாம் நமக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் சொல்லணுங்கிறத தான் நான் ஆரம்பத்திலேருந்து உங்களுக்கு பல முறை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஏன்னா இதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளணும். இன்றைக்கி இருக்கிற சூழலில், இன்றைக்கி இருக்கிற குடும்பத்தினுடைய நிலைப்பாடுகளில் அந்த குடும்பம் மேன்மையடையணும் அப்படின்னா அதற்கு இந்த பயிற்சிகள் இது போன்ற விஷயங்கள் நிச்சயமாக சென்று தான் ஆகணும். சரிங்களா? அப்போ இது வந்து ஜாதி மத இன மொழி பேதம் இல்லாமல் எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. அதான் சொல்லுவாங்களே, ஒவ்வொரு பெண்ணையும் மதிக்கக்கூடியவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ஒரு ஆண் ஒரு பெண்ணை மதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அம்மாவுடைய வளர்ப்பு சரியாக இருக்கிறது என்று தான் அர்த்தம். அங்கேயே அந்த பெண்ணுக்கு தான் அந்த பெருமை சேர்கிறது. ஒரு ஆணுமே தன்னுடைய மனைவியை மதிப்பது என்பது தன் தாயை மதிப்பதற்கு சமமான ஒரு செயல் இல்லையா? சரிங்களா? அப்போ அந்த இடத்துல நாம் அனைவரும் இணைந்து இந்த நிகழ்வை நம்ம சிறப்பாக நடத்தணும். அதற்கான வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். சரிங்களா? குறிப்பாக நமக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமையிலிருந்து இப்போ 3 விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஒன்று, பஞ்சபூத சக்தியை நல்லா இன்னைக்கு நல்லா இழுத்துக்கொள்ளுங்க, ஈர்த்து கொள்ளுங்க. பஞ்சபூத நவரதம் ஒரு தடவையாவது பண்ணுங்கள். இன்னைக்கு சாயங்காலம் அதுவே பண்ண சொல்லுங்கள், சொல்லுவோம். 6 மணிக்கு எல்லாரும் சேர்ந்து அந்த தவத்தை பண்ணுவோம். ஒரு அபரிமிதமான ஆற்றலை பெறக்கூடிய நாளாக இருக்கும். ரெண்டாவது, மனைவி நல வேட்பு, அதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுங்க. இன்னைக்கு இருக்கிற குடும்பத்தோட சூழல், நம்மளுடைய சொந்த பந்தங்களுடைய சூழல் எல்லாம் நினச்சி பாருங்க. அவங்க எல்லாரையும் நிச்சயமாக கலந்து கொள்ள சொல்லுங்க. சரிங்களா? மூன்றாவது, அடுத்த வாரத்திலிருந்து உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மருத்துவ வகுப்பு நடத்தப்படும். சரிங்களா? அடுத்த வாரம் வேண்டாம், இந்த வாரத்திலேயே நம்ம தொடங்கிடலாம். ஏன்னா உங்களுக்கு இது கூட சேர்ந்து பல விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். மருத்துவ முறைகள், அது போக பாடி அனாட்டமி, ஜோதிட வகுப்பு என்று பல வகுப்புகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். அது வாரத்தில் ஒரு நாள் அந்த வகுப்பு நடக்கும். சரிங்களா? அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது ஒரு ஆசிரியர் என்பவர் பல துறை ஞானத்தை பெற்றவராக இருக்கணும். அதுக்குன்னு நம்ம எல்லாருமே டாக்டர் ஆகணும்னு நான் சொல்லலை, பட் அந்த விஷயம் நமக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கணும்.
அப்போ தான் பலருக்கு நம்ம ஒரு நல்ல வழிகாட்டுவதற்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அப்போ அந்த வகுப்புகள் வந்து வெள்ளிக்கிழமைகள்லேருந்து நடைபெறும். இந்த வார வெள்ளிக்கிழமை கூட நம்ம அதே நிகழ்வை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்போ இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி இந்த பிறவியை நாம் முக்திக்கான பிறவியாக வைத்து கொள்ளணும் என்று கூறி அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சியுமா நிறைவு பண்ணிக்கலாம். வாழ்க வளமுடன்.